இப்போ ஒரு அதிரடியான தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களும் மணிரத்னம் அவர்களும் மீண்டும் இணைய போகிறாங்க அப்படிங்கிற தகவல் தான் அது. இது வந்து சோசியல் மீடியாக்களில் காற்று வாக்கில் வந்த தகவல் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது பற்றி சைமாவிலேயே ஒரு தகவல் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு மணிரத்னம் அவர்களும் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் இணைந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ண போகிறாங்க. இது பற்றிய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து தலைவரோட பர்த்டே அன்னைக்கு வெளியாகும், ஸோ காத்திருங்கள் அப்படின்னு அவங்க போட்டிருந்தாங்க. ஸோ இந்த தகவல் வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்மான தகவல் தான். அனௌன்ஸ்மெண்ட் வந்து தலைவரோட பர்த்டே அன்னைக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தளபதி படத்துக்கு பிறகு தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் மணிரத்னம் அவர்களும் ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்னா அந்த படம் எப்படி இருக்கும்? அநேகமாக இதை வந்து கமல் தான் தயாரிப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே கமல்ஹாசன் அவர்களுடைய பேனரில் தலைவர் வந்து ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த படமாக தான் இந்த படம் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. சரி, தலைவரோட பர்த்டேக்கு இது பற்றி அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்போது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் இந்த படத்தை வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயம். மணிரத்னமும் தலைவரும் சேரும்போது இத்தனை வருடங்கள் கழித்து அந்த படம் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை comment ல சொல்லுங்கள்.